அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முபாரக் அலி, MS இயற்கை தேனீ பண்ணை, கோணுழாம்பள்ளம், தஞ்சாவூர் மாவட்டம். ஆக்கத்திற்கு நோக்கம் வேண்டும், நோக்கத்திற்கு ஊக்கம் வேண்டும், தோல்வி இல்லாமல் வெற்றி இல்லை. யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது என்னுடைய 48வது பதிவு. நான் முதலாக ஒரு தேனீப்பெட்டி வாங்கினேன். நான் தேனீப்பெட்டி வாங்கிய தேதி 26 ஜனவரி 2025. இப்போது தேதி 26 ஜனவரி 2026. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. பயிற்சியே இல்லாமல் ஒரு ஆர்வத்தில் தேனீப்பெட்டி வாங்கினேன். நான் தேனீப்பெட்டி வாங்கும்போது நல்ல சீசனாக இருந்துச்சு. தேனீக்களை பற்றியோ தேனீக்களுடைய வாழ்க்கை முறைகளை பற்றியோ எப்படி வளர்ப்பது எப்படி பராமரிப்பது எதுவுமே தெரியாமல் தேனீப்பெட்டி வாங்கினேன். அடிப்படை மட்டும்தான் சுத்தம் பண்ண தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. அந்த தேனீப்பெட்டி உள்ளார ஒரு 5-6 ராணி செல்லு உருவாகி ஒரு ஒரு ராணி வெளியே வரும்போதும் ஒரு குரூப்பை பிரிச்சுட்டு வெளில போயிடுச்சு. அதிகமான தேனீக்களை வந்து வெளியே போயிடுச்சு. கடைசியாக வந்த ராணி மட்டும் அந்த பெட்டியில் தங்கி அந்த பெட்டியை வந்து வளர்த்து கொண்டு வந்துச்சு. அதுக்குள்ளே அந்த சீசனே முடிஞ்சு போச்சு. நான் வாங்கிய தேனீப்பெட்டி இந்த ஒரு வருஷத்தில் நான் என்ன கற்றுக்கொண்டேன், என்ன தெரிஞ்சுக்கிட்டேங்கிறத உங்களோட நான் இப்போ ஷேர் பண்ண இருக்கிறேன். அடிப்பலகையை எப்படி சுத்தம் செய்வது, சுகர் பீடிங் எப்போது வைப்பது, எந்த அளவு வைப்பது, ராணி தேனியை எப்படி கண்டுபிடிப்பது, தேனீ பெட்டியை இரண்டாக எப்படி பிரிப்பது, எந்த காலங்களில் பிரிப்பது, ராணி செல் நிறைய இருந்தால் என்ன செய்வது, ராணி தேனி இல்லாமல் இருந்தால் என்ன செய்வது, ஆண் தேனி முட்டைகள் நிறைய இருந்தால் என்ன செய்வது, அந்து பூச்சி பெட்டியில் வராமல் இருக்க என்ன செய்வது, அந்து பூச்சி புழுவு தேன் அடையில் வந்தால் என்ன செய்வது, தேனீக்கள் பெட்டியில் குறைந்தால் என்ன செய்வது, தேன் அடை கருப்பாக இருந்தால் என்ன செய்வது. இது போல் இந்த ஒரு வருஷத்தில் இந்த அளவு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கற்றது கையளவு, கல்லளவு கடல் அளவுன்னு சொல்லுவாங்க. மேலும் மேலும் தேனீக்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். தேன் பெட்டியை வளர்க்க போதுமான அளவு எனக்கு இப்போது தெரியும்.
நான் எப்போதும் என்னுடைய மனசில் ரெண்டு வரியை நினச்சிட்ருப்பேன். அது என்னன்னா, தோல்வி இல்லாமல் வெற்றி இல்லை, விடாமுயற்சி வெற்றியை தேடி தரும். இதை நான் எப்போதும் மனசில் வச்சுப்பேன். நான் முதல் முதல்ல தேனீப்பெட்டி வாங்கின அந்த பதிவை இப்போது பதிவு செய்கிறேன். நீங்கள் பாருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.
நம்ம வீடியோவை யூடியூப் சேனலை பார்த்துட்டு தேன் பெட்டி வாங்குறதுக்காக ரெண்டு கஸ்டமர் வந்திருந்தாங்க. நம்மளும் அவங்கள வந்து பிக்கப் பண்ணிட்டு நம்ம ஃபார்முக்கு கூட்டிகிட்டு வந்து எப்படிலாம் அந்த தேன் பெட்டி வந்து ஓப்பன் பண்ணணும், எப்படி புகை போடணும், அது எந்த அளவுக்கு புகையெல்லாம் யூஸ் பண்ணணும், ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் அவங்கள வந்து அவங்களும் இந்த பெட்டியெல்லாம் ஓப்பன் பண்ணி பாக்ஸ் எடுத்தாங்க. அது நீங்கள் வந்து பின்னாடி பார்க்கலாம். அதே போல் நீங்கள் தேன் பெட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபார்முக்கு போயிட்டு அதை வந்து விசிட் பண்ணிவிட்டு எப்படிலாம் அவங்க வந்து சொல்லித்தராங்க, அவங்க எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க, நம்ம எப்படி அதுலேருந்து என்னென்ன விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும், எப்படி பராமரிக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தேன் பெட்டி வாங்குனீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த அடையை இப்போ அவங்களுக்கு காட்டணும்ல, அந்த அடையை எப்படி எடுக்கணுன்ற விஷயம்லாம் நிறைய இருக்குது, எப்படி உள்ளே வைக்கணுன்ற விஷயம்லாம் இருக்குது. அதே போல் இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லி கொடுத்ததை பார்த்து அவங்களுமே இப்போ அடையெல்லாம் எடுக்கிறாங்க, எப்படி வைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்களே இந்த வீடியோ லைவாக பார்க்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேன் பெட்டியை போய் நேராக பார்த்து வாங்குறது ரொம்ப பெஸ்ட்.